செம்ம சம்பவம் மக்களை. எங்கப்பா இவ்வளோ நாள் எல்லாம் இருந்தீங்க? இவ்வளோ நாளாக வந்து ஷோவை இழுத்தடிச்சு வேற வழியே இல்லாமல் கடைசி இந்த ஷோ முடியறதுக்கு ரெண்டே ரெண்டு வாரம் தான் இருக்குது. இந்த டைமில் தான் விக்ரம் நீங்கள் வாயை திறக்கணுமா? ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பாரு வர்சஸ் வா அந்த ஹவுஸ்மேட்ஸ்ன்னு போயிட்டு இருந்தது. ஸோ நடுவில் அதுக்கப்புறம் லேக் ஆகிடுச்சு இந்த கமருதீன் லவ் கண்ட்ரினால. ஸோ நெக்ஸ்ட் திருப்பியும் வந்து பாரு வந்து பேக் டு ஃபயர் வந்துட்டாங்க. இப்போ நம்ம விக்ரமும் வந்து ஆரம்பிச்சாச்சு ஆட்டத்தை. ஏங்க இதெல்லாம் வந்து முன்னாடியே பண்ணியிருந்தா நாங்கள் ஆடியன்ஸ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இவ்வளோ நாளாக வந்து கனிக்கிட்ட உட்காந்து பேசி கடலை போட்டு இப்போ அவங்க போனதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து உங்களோட கண்ணே திறந்துருக்கு. முழிச்சு பாருடா, இப்போயாவது பேசுடா, அந்த மாதிரி இருக்குது நீங்கள் பேசுறது. ஸோ திவ்யா மேலே இவ்வளோ ஒப்பீனியன் இருக்கிற நீங்கள் ஏன் இவ்வளோ நாளாக பேசலை? அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க சேஃப் கேம் தான் ஆடி இருக்கீங்க. இந்த பிக் பாஸில் வந்து எல்லாரும் பக்கா சேஃப் கேம் தான் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. பேர் மட்டும்தான் வந்து கொஞ்சம் ஓப்பனாக வந்து பேசியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்வ தவிர மீதி யாருமே வந்து ஓப்பன் அப்பாக ஆனதில்லை. டெக்கோரம் திவ்யாவை பற்றி பேசவே தேவையில்ல, சரியான ஒரு ஃப்ராட் அது. ஸோ அவங்க பேசினாலும் பொய், எல்லாமே வந்து பொய்யா தான் சொல்லுவாங்க. திவ்யாவுக்கு வரதெல்லாம் ரத்தம் பா, மற்றவங்களுக்கெல்லாம் தக்காளி சட்னி, அந்த மாதிரி தான் வந்து திவ்யா டீல் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து நீ எல்லாமே வந்து நடிப்பு பண்ணுறதெல்லாம் அயோக்கித்தனம்னு சொல்லிட்டு விக்ரம் கிழி கிழி கிழிக்கிறாங்க நம்ம திவ்யா அவர்களை. ஸோ இன்றைக்கி வந்து ஓப்பன் நாமினேஷன், ஓப்பன் நாமினேஷனில் வந்து திவ்யா கன்ஃபார்மாக வந்து நாமினேட் ஆவாங்க. ஸோ விக்ரமே வந்து நாமினேட் பண்ணுறாங்க. நீ எப்படி என்ன பேசாமல் விடலாம்? அதான் நேற்றுலேருந்தே வந்து விக்ரம் ஒரு சான்ஸ்க்காக அலைஞ்சிட்ருக்காங்க. நான் வந்து பேசுவேன், நாளைக்கு பேசுவேன்னு சொல்லிட்டு. ஆனால் நீ பேசுறது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் யார் பேசினாலும் நான் கேட்க மாட்டேன். அந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம திவ்யா வந்து தலையில் ஒரு துண்டை கட்டின்னு காலையிலே வந்து சுற்றிட்டு இருக்காங்க. எப்படியா இருந்தாலும் நாமினேஷன் வரும்ல, அப்போ வந்து பேசுவேன்ல, அப்போ கேட்கணும்ல, வேறு வழி இல்லாமல் அந்த மாதிரி தான் வந்து விக்ரம் இருந்தார். நான் விக்ரமோட கேமுக்கு வந்து சத்தியமாக சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த டைமில் வந்து எனக்கு செம்ம ஹாப்பி. ஏன்னா எல்லாருடைய முகத்தையும் வந்து கிழிக்கணும், கிழிச்சு நாறு நாறு தொங்க விடணும். எப்போ பார்த்தாலும் பாரு இருக்கா இழிச்சு வாய் அவளை அடிக்கலாண்டான்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து கும்பு கும்பு கும்பிட்றது. ஸோ மற்றவங்க எல்லாருமே வந்து அப்படியே சேஃபாக வந்து டாப் டென்னுக்கு வருவாங்களா, டாப் ஃபைவ்க்கு வருவாங்களா, கடைசியில் ஃபினாலே ஸ்டேஜுக்கு வருவாங்களா, அப்படிலாம் தேவையில்லை. எல்லாரும் வாங்குங்க நல்லா.